ஒவ்வொரு ஊர் மண்ணுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு மரங்களும் பழங்களும் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கும். அப்படி தான் யூஏல பார்த்தீங்கன்னா இந்த பேரிச்ச மரமும் அதோட பழமும் ரொம்ப ஃபேமஸாக எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்பாங்க மோஸ்ட்லி. இப்போ பார்த்தீங்கன்னா அது சீசன் டைம் அப்படிங்கிறதுனால நிறைய எல்லார் வீட்லேயுமே காய்ச்சிருக்கும். ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா அவங்க யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நெட்டு மாதிரி போட்டு கட்டியிருப்பாங்க. ஒரு சிலவங்க யார் வேணாலும் பறித்து சாப்பிடட்டும் அப்படின்ட்டு அதை வந்து கட்டாமல் விட்டுருப்பாங்க. அப்படி தான் எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய கொத்து கொத்தாக காய்ச்சிருந்து. அதோட மரத்தோட ஹைட் பார்த்திங்கன்னா என்னை விட கொஞ்சம் தான் ஹைட்டாக இருக்கும். ஒரு சில மரங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாகவே இருக்கும், அதுலேயும் நிறைய காய் இருக்கும். இன்றைக்கி காலையிலே பார்த்திங்கன்னா நல்லா சில்லுன்னு மழை பெஞ்சிருந்து, சரி அப்படின்ட்டு நான் வந்து கொஞ்சமாக பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு அந்த காயை பறிக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்திருந்தேன். இதில் பார்த்திங்கன்னா நிறைய காய்ச்சிருந்து, ஆனால் நிறைய பேர் பறிச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. இப்போ கொஞ்சமாக தான் இருந்துச்சு. அதோட பழத்தை டேஸ்ட் பார்த்திங்கன்னா அந்த தேனில் ஊற வச்ச பேரிச்சம்பழம் எப்படி இருக்கும் அப்படி தான் இருந்துச்சு. ரொம்ப திக்கிற இனிப்பில் அந்த மாதிரி ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்ட் அந்த பழம் பார்த்திங்கன்னா. ஒவ்வொரு மரத்துலேயும் ஒவ்வொரு சுவையில் இருக்குது இங்கே உள்ள பழம் பார்த்திங்கன்னா. அப்படியே நிறைய காய்ச்சி காய்ச்சி கீழேயும் விழுந்திருக்கு, யாருமே பறிக்காமல். இந்த ரோட் சைடெலாம் வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களாம் அதை வந்து பறித்து சாப்பிடுவாங்க மோஸ்ட்லி. அதனாலேயே வந்து இதை நெட் கட்டாமல் விட்டுருப்பாங்க, எல்லாரும் பறித்து சாப்பிடட்டும் அப்படின்ட்டு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாமா?